வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. நிறைய விதமான சாமிகள், பெண் தெய்வங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். ரொம்ப சாந்த சுரூபமாக நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஆங்கார ரூபம், காளி ரூபம், சுடுகாட்டில் கோயில் கொண்ட தெய்வம்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த அம்மாவை ஒரு விதமாக சொல்லுவாங்க. அந்த அந்த கிராமத்து மக்கள் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த அம்மாவுடைய பக்தர்களுக்கு யாராவது தொல்லை கொடுக்குறாங்க, கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியே ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, அந்த அவளா, ஐயோ அவள் பாடை கட்டிட்டு ஓடிட்டு வருவாளே அப்படின்வாங்க. பாடை கட்டிக்கிட்டு ஓடி வருவாளாம் அந்த அம்மா. எப்படின்னா, எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ தேர் வந்து ம எல்லா ஊர்கள்லேயும் பார்த்துருக்கலாம் நீங்கள். தேர்னா அது ஏற்கனவே செஞ்ச தேர் இருக்கும். அந்த தேரை வந்து அலங்கரித்து சாமியை கொண்டு வருவாங்க. ஆனால் அங்காள பரமேஸ்வரிக்கு மட்டும் ஒரு ஒரு மயான சூறைக்கு திருவிழா நடக்கும்போதும் அந்த அம்மாவுக்கு புது மரம் அந்த இழைச்சி புதுசாக தேர் செஞ்சு அழகாக கொண்டு வருவாங்க. அந்த அம்மா தேரில் வர்றது ஒரு ஒரு முறையும் புது தேரில் தான் அந்த அம்மா வருவாங்க. அப்படி வரும்போது அந்த தேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாடை தேர்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா பாடை பாடை தேரில், அந்த பாடை தேரில் அந்த அம்மா வர்றதுனால அப்படி சொல்கிறாங்களா என்ன தெரிலங்க. அவள் யாருக்காவது அவங்க க பக்தர்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா அவள் பாடை கட்டிட்டு ஓடி வருவாளே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஆங்கார சக்தி அந்த அம்மா. அவன் அதாவது அந்த எதிரி வந்து எப்படி செத்தான்னு கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரியான மரணம் அவங்களுக்கு வரும். நான் சொல்கிறது என்னங்க, இந்த காலத்தில் போய் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ரத்த காவு ரணகாவு வாங்குறது வேறங்க. அவன் எப்படி செத்தானே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சாவறதுன்றதும் வேற. அந்த மாதிரிலாம் கூட அந்த அம்மாட்ட நடக்கும். ஒரு சின்ன ஒரு பிளட்டு கூட கீழே சிந்தாமல் அப்படியே உயிர் பலி வாங்கிரும். இல்லை ரத்த காவு ரணகாவு ஆமாம் அப்படியே செதஞ்சி அந்த மாதிரியான கஷ்டங்கள் அனுபவித்து சாவறதும் இருக்கும். ஏன்னா அந்த அம்மா அப்படி ஒரு ஆங்கார சக்தி, எதுக்குமே அஞ்சாத சக்தி அந்த அம்மா. அவங்க பக்தர்களுக்கு யாராவது துன்பம் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சால் அவன் கதியை வந்து யாராலையுமே கணிக்கவே முடியாதுங்க. அப்படித்தான் நடக்கும் அந்த அம்மாட்ட. இந்த காலத்தில் இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலத்தில் இதெல்லாம் நடக்குமாங்கன்னா நடக்குது, நிறைய நடந்தும் இருக்குது, நடந்துட்டும் இருக்குது. சரிங்களா? அது நம்புகிறவங்களுக்கு அது கண்டிப்பாக அது நீங்கள் உணர முடியும். அதனால தான் அந்த அம்மாவை சொல்லுவாங்க, பாடை கட்டிட்டு ஓடி வரும் அந்த அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் அவ்வளோதான், அதை பாடை கட்டிட வேண்டியது தான் அவங்க எதிரிக்கு. அந்த மாதிரியான ஒரு நிலைமையை உண்டு பண்ணிடும் அந்த அம்மா. நீ என்ன தான் நீ எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போய் என்ன பண்ணணும்னு நினச்சாலும் காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி ஆங்கார சக்தி அந்த அம்மாவே சுடுகாட்டில் வெயிட் பண்ணி உட்காந்துருக்கோம். அந்த மாதிரியான ஆங்கார ரூபமாச்சு அந்த அம்மா. அவங்க பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த அம்மா அப்படி வந்து ஓடி வந்து நிற்கும். எப்படிப்பட்ட அந்த அம்மாவை வந்து எப்படிங்க நிறைய பேர் வந்து அப்படியே அம்மா அம்மான்னு ஓடுறாங்கன்னா அப்படியே அப்படி உண்மையிலே இந்த காலத்தில் துடியான தெய்வங்க அங்காள பரமேஸ்வரி. பக்தர்களை விட்டே கொடுக்காது அந்த அம்மா.